ஜனநாயக ரீதியா. Come on, quick. சீக்கிரம். Come fast.
கிட்டத்துல வராதே, கிட்ட வந்தா இவளை கொன்னுடுவேன். கிட்ட வராதடா.
சார், சார், நீங்க மட்டும் சரியான சமயத்துல வந்து சரியான சமயத்துல
காப்பாத்துனதுக்கு ரொம்ப thanks சொல்ல போறீங்க அதானே?
எப்படி சார் என் மனசுல நினைச்சதை அப்படியே சொல்லிட்டீங்க? யார் சார் நீங்க?
நானா ராமகிருஷ்ணன்.
ஒரு பேரு கேட்டா ரெண்டு பேர் சொல்றீங்க, ராமனா கிருஷ்ணனா?
ராமன் கொஞ்சம், கிருஷ்ணன் கொஞ்சம். உங்களுக்கு ஏதாவது தேவைன்னா இந்த நம்பர் ஃபோன் பண்ணுங்க. நான் ஒன்று சொன்னா தப்பா எடுத்துக்க மாட்டீங்களா? தப்பா எடுத்துக்க மாட்டீங்களா? அழும்போது கூட நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க.
Assistant commissioner of police.
வண்டியை நிறுத்த சொல்லி நிறுத்தாம போற அளவுக்கு அப்படி என்னடா அவசரம் சொல்லுங்களா? இவ்வளவு ஆயுதங்களை எங்க இருந்து எதுக்காக கடத்திட்டு போறீங்க சொல்லுங்கடா. ஏய், என்னடா போஸ் கொடுக்கற? கையெடு. தப்பு. கையெடு. Hello, yes sir. Yeah sir, அவங்க ரெண்டு போலீஸ்காரங்க கொன்றிருக்காங்க sir. Sir yes sir, okay sir. Inspector, அந்த ஆயுதங்களை வேணையை அவங்ககிட்டே கொடுத்துருங்க. கட் அவுட் அவங்களை அனுப்பிச்சு விடுங்க.
என்ன சிவா, வேலையை முடிச்சிட்டு ஒழுங்கா வர வேண்டியதானே? எதுக்கு வர வழியில போலீஸ் கிட்ட சண்டை?
எனக்கு என்ன சண்டை போடணும்னு ஆசையா? வேலை முடிச்சிட்டு வரையில மறைச்சான், சுட்டேன், செத்துட்டான். அது தப்பா?
ஆஹா, இது ஒண்ணு உங்க ஊர்ல எவனை சுட்டாலும் கேள்வி கேட்காம இருக்கிறதுக்கு. இங்க சட்டம் ஒழுங்குன்னு ஒண்ணு இருக்குல்ல.
அது பற்றியெல்லாம் எங்களுக்கு கவலை இல்லை. நாங்கள் சீக்கிரம் போட்டு ஏறி ஆகணும். அதுக்கான ஏற்பாடு செய்யுங்க.
அது சம்பந்தமா மினிஸ்டர் கிட்ட பேசிட்டேன். இன்னைக்கு நைட்டே நீங்க புறப்படலாம்.
யார் யா இது நடு ரோட்ல காரை பார்க் பண்ணி வச்சிருக்கிறது? அறிவே கிடையாது. காலங்கத்தால இவங்க கிட்ட மாரடிக்க வேண்டியதா போகுது. ச்சே, என்னய்யா இவங்க எல்லாம் கேஸ் புக் பண்ணி உள்ள தள்ளணும். வண்டி நம்பர் என்ன? TCH 2318.
யோ, யாருதியா வண்டி இது?
யாருதுன்னு தெரியல சார். ரெண்டு பொண்ணுங்க வந்தது, வண்டி நிறுத்திட்டு உள்ள போயிருக்குங்க சார்.
பொண்ணுங்களா? பொண்ணுங்கன்னா விட்டுருவேனா? எவ்வளவு பெரிய ஆளா இருந்தா எனக்கு என்னய்யா?
நான் அப்பவே சொன்னேன் பாத்தியா, அங்க காய்ச்சி மூச்சுன்னு கத்திட்டு இருக்கான்.
யார் வண்டிமா இது?
யோ, இங்க வாயா.
என்னையா கூப்பிட்ட?
பின்ன என்ன உங்க ஒப்பனையா? வாயா. உன்னதான் இங்க வாயா.
ஏமா யார் வண்டிமா இது? யாருமா அங்க வண்டியை பார்க் பண்ணது? இதென்ன உங்க அப்பா விட்டுரோடா? நீ அங்க வண்டியை நிறுத்த அடுத்த வண்டி எடுக்க வேணாம்.
ஷோ, இது புடியா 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 சொல்றல.
என்னம்மா ஷூ? என்னது? பி ராமகிருஷ்ணன் IPS. ஐயோ, அசிஸ்டன்ட் கமிஷனர் சம்சாரம். அம்மா நீங்களா? அம்மா கொடுங்கம்மா, எல்லாத்தையும் கொடுங்க.
சீக்கிரம்
அம்மா நான் எடுத்துக்கிறேன், இதையும் கொடுங்க, அதையும் கொடுங்க. தங்கச்சிம்மா எல்லாத்தையும் கொடுங்க, நான் எடுத்துக்கிறேன்.
இருக்கட்டும், பரவாயில்ல.
வேற என்ன இருக்கு கொடுங்க. அம்மா படிக்கட்டு சரியில்லை, பாத்தி இறங்குங்க. அந்த கடைக்காரன் அப்புறம் நான் கவனிச்சுக்கிறேன். அம்மா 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 என்ன மன்னிச்சிருங்கம்மா. அம்மா என்ன மன்னிச்சிருங்கம்மா. நீங்க யாருன்னு தெரியாத பேசிட்டோமா. நீங்க ஏம்மா இந்த வேகாத வெயில வந்து கஷ்டப்படணும்? நீங்க ஒரு வார்த்தை சொல்லியிருந்தீங்களா நானே வீட்டுக்கு வந்து டெலிவரி பண்ணிருப்பேனம்மா. அம்மா அம்மா இருங்கம்மா, நான் கதவு திறக்கிறேன். பாத்து பாத்து இருங்கம்மா, நானே கதவு திறக்கிறேன். உட்காருங்கம்மா, பார்த்து உட்காருங்க, பார்த்து. அம்மா கொஞ்சம் பின்னாடி கொஞ்சம் கதவு திறங்கம்மா. அம்மா கண்ணாடியா இருக்குங்கம்மா, பேசணுமா. அம்மா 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 கொஞ்சமா.
பாத்தியாடி?
அம்மா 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 கொடுங்கம்மா, கொடுங்க. அம்மா இங்க பாருங்கம்மா.
என்னதியா?
அம்மா என் நம்பர்மா, என் பேர் வீரமுத்துமா.
எதுவா இருந்தா எனக்கு என்ன?
அம்மா 3 வருஷமா ப்ரமோஷனுக்காக அலையிறம்மா. ஐயா மனசு வச்சாருன்னா 3 நிமிஷத்துல கிடைக்குமா. நீங்க சொன்னீங்களா 3 செகண்ட்ல கிடைக்குமா. அம்மா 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 புள்ள குட்டிக்காரம்மா, ப்ளீஸ்மா. அம்மா கொஞ்சம் பெரிய மனசு பண்ணுங்கம்மா. அம்மா ப்ளீஸ்.
பாக்கலாம் போ.
அம்மா அம்மா தேங்க்ஸ்மா.
என்னடி அங்க நிறுத்த வேண்டிய காரை இங்க நிறுத்தி வச்சிருக்க? ஏன் இங்க நிறுத்தினா ஆகாதா? வர வர உனக்கு திமிரு அதிகமாயிட்டே வருது. எவனாவது ஒருத்தன் கிட்ட மாட்ட போறேன்.
யாரு யாரு? இறங்குமா. அங்க நிக்காம இங்க வந்து நிக்கிற.
இந்த பார்,
மன்னிச்சிருங்கம்மா.
பாத்தியா நம்ம பவர? போயானா நடுரோட்ல நின்னுட்டு டான்ஸ் ஆடுற.
ஓ வாயங்க.
Yes sir.
வண்டி நடுரோட நிறுத்தி இருக்கு, நீ பாட்டுக்கு சல்யூட் பண்ணிட்டு வர.
அவங்க AC Ramakrishnan wife sir.
யார் யா சொன்னா?
விசிட்டிங் கார்டு காமிச்சாங்க sir.
Come out, come out I say.
What's this? இங்க பாரு, நான் யாருன்னு தெரியுமா உனக்கு?
நான் யார் தெரியுமா உனக்கு? யோ வாயங்க. டிராபிக் ரூல்ஸ் தெரியாது உனக்கு?
என் பவர் பத்தி உனக்கு தெரியாது. நான் வந்து யாரு
ஷட் அப். காரை கோட்டு கொண்டு வா. யார் யாருக்கு மரியாதை கொடுக்கணும் விவஸ்தை உனக்கு. முதல்ல போட்டுருக்கிற யூனிஃபார்முக்கு மரியாதை கொடு. Bloody fool.
தேவையா இது உனக்கு?
கையெடு.
யாரு அவரு?
கொஞ்சம் கையெடுமா.
பேர் என்னயா?
அருண்மா.
அருணா. ஆட்டோ.
ஒரு பெண்ணை பார்த்து
Get up, change. பாருங்க, ஸ்மார்ட்டா ஸ்மார்ட்டா இருக்கு. ஓகே, பிஸி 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 பிஸியா கட்டிக்க busy.
Excuse me.
Yes, hello Divya. கை கொடுக்கலையா? எனக்கு தெரியும் நீங்க என்ன பார்க்க வருவீங்கன்னு. அன்னைக்கு ராத்திரி உங்களை ஆபத்துல இருந்து காப்பாத்தி விசிட்டிங் கார்டெல்லாம் கொடுத்து வந்தாங்க. அன்னைக்கு ராத்திரி பூரா நான் தூங்கவே இல்லை. நீங்க கூட தூங்கி இருக்க மாட்டீங்கல்ல? அதாவது பயத்துல தூங்கி இருக்க மாட்டீங்களேன்னு சொல்ல வந்தேன். நீங்க என்ன பார்க்க வர்றதுக்கு முன்னாடியே நான் உங்களை பார்க்கலான்னு இருந்தேங்க. எங்கெங்க முடியுது? டோட்டல் மெட்ராஸே என் தலையில தூக்கி போட்டாங்க, நகர முடியல. ஐயோ, நான் மட்டும் பேசிட்டேங்க. ஏய் 307 அம்மாக்கு ஒரு காப்பி எடுத்து வா.
வேணாம்,
வேண்டாமா? அப்ப கூல்ட்ரிங்க் எடுத்து வா. அம்மா சூடா இருக்காங்கல்ல.
எனக்கு ஒண்ணும் வேணாம்னு சொல்றேன்ல.
ஐயோ, நான் உங்களை ஏதாவது பண்ணி ஆகணுமே. அதாவது நான் உங்களுக்கு ஏதாவது பண்ணி ஆகணுமே, என்ன பண்ணணும்னு சொல்லுங்க.
என் கார் போயிடுச்சு, அதை திருப்பி கொடுங்க.
உங்க காரை பிடிச்சிட்டு போயிட்டாங்களா? எனக்கு வேண்டிய காரை பிடிச்சிட்டு போற அளவுக்கு இந்த சென்னை மாநகரத்துல எவனுக்கு தில் இருக்குன்ற இந்த டோட்டல் மெட்ராஸ் எங்க என் ஃபிங்கர் டிப்ஸ்ல வச்சிருக்கிறேன். கொலகாரன் கொள்ளக்காரன் வழி போறி மொல்ல மாதிரி பிக் பாக்கெட் அத்தனை பேரும் இந்த பாட்டா தட்டா போதும், பட்டுன்னு வந்து நிப்பாங்க. நீங்க இடத்த சொல்லுங்க, நான் ஆளை சொல்றேன்.
இடத்த மட்டும் இல்ல, பேரையும் சேர்த்து சொல்றேன். மவுண்ட் ரோட் அசிஸ்டன்ட் கமிஷனர் எவனோ அருணா.
யாருன்னு சொன்னீங்க?
Assistant commissioner Arun. ஏன் உங்களால முடியாதா?
முடியாதா? யார பார்த்து என்ன வார்த்தை சொன்னீங்க? இப்ப பாருங்க, இதுல கூட பட்டன் தான்.
ஹலோ,
நான் ராமகிருஷ்ணன் பேசுறேன்டா.
என்ன
அம்மா, நீ ஏதோ வண்டியை பிடிச்சி வச்சுட்டியாமே.
ஏண்டா வேலை பாக்குறியா இல்ல ஊர்ல இருக்கிற பொண்ணுங்களுக்கெல்லாம் விசிட்டிங் கார்டை வித்துக்கிட்டு இருக்கியா?
அது அவங்க எனக்கு ரொம்ப வேண்டியவங்க.
எந்த வகையில?
என்னது? அதெல்லாம் அப்புறம் சொல்றேன்டா.
அந்த பொண்ணு போலீஸ்காரங்களை பத்தி என்ன நினைச்சிட்டு இருக்கா? காரை கோர்ட்ல இருந்து வாங்கிக்க சொல்லு. அவன் மேல 3 கேஸ் சார்ஜ் பண்ண போறேன். 1, ஒன் வேல டிரைவ் பண்ணிட்டு வந்தது. 2, டிராபிக் இன்ஸ்பெக்டர் டியூட்டி செய்ய விடாம மிரட்டினது. 3, ஒரு போலீஸ் ஆபீசரோட விசிட்டிங் கார்டை மிஸ்யூஸ் பண்ணது. ஒரு வாரம் உள்ள தள்ளினா அவ கொழுப்பெல்லாம் அடங்கிடும்.
ஐயோ, இவன் பெரிய இம்சியாச்சா, கடமை வேற மாதிரி பேசுவான். பையன் சைலண்ட் ஆயிட்டான். சொல்றா சொல்லு.
ரைட்டா போன.
என்னது? அவங்க எனக்கு எந்த வகையில வேண்டியவங்க தெரிஞ்சாதான் காரை விடுவீங்களா, இல்லைன்னா விட மாட்டீங்களா? காரை விடுனா விட வேண்டியதானே, மத்தெல்லாம் உனக்கு அவங்க அழகா இருக்காங்க. அதை பத்தி நீ பேசாத. அவங்க ரொம்ப அழகா இருக்காங்கன்னு எனக்கு தெரியும். ஐயோ, காதலிக்கிறேனா? ஏய், அசிங்கமா பேசாதா. என்னது காதலிக்கிறேன் காதலிக்கிறேன் காதலிக்கிறேனா? ஆமாடா, நான் அவங்கள காதலிக்கிறேன், அவங்க என்ன காதலிக்கிறாங்க. நாங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு குழந்தையும் பெத்துப்போம். அது எங்க பர்சனல் மேட்டர்.
காரை கொடுனா கொடுக்க வேண்டியதுதானே. ஆமா, உனக்கு வேலையில இருக்கணும்னு ஆசை இல்லையா? வீட்டுக்கு போகணுமா? பயந்துட்டான் பையன், மிரண்டு போயிட்டான். நீங்க எனக்கு வேண்டியவன் தெரியாம தப்பு பண்ணிட்டானா? சாரி கேக்குறான்.
பரவாயில்லன்னு சொல்லுங்க.
பரவாயில்லன்றாங்கடா. அவங்க வந்த உடனே சாவியை கொடுத்து அனுப்பிச்சிடு. ஏய் பைடா போன, நான் என்ன வெட்டி பையன் நினைச்சிட்டு இருக்கேன் உன்ன மாதிரி வள வளன்னு பேசிட்டு இருக்கிறதுக்கு? பை. அவன் 1000 தான் எனக்கு ஃப்ரெண்டு, இருந்தாலும் உங்க காரை தொட்டதுக்கு அப்புறம் அது தப்பு இல்ல. நீங்க போங்க, அலறி அடிச்சுட்டு சாவியை கொடுப்பான். திவ்யா ஒரு நிமிஷம்.
என்னங்க?
ஐயோ ஒன்னும் இல்லைங்க.
பாய்.
கொஞ்சம் வெளில இருக்கீங்களா? என்ன இது, நான் போன்ல பேசிட்டு போதே பட்டுன்னு வச்சுட்டேன்.
என்ன விஷயம்?
நம்ம 20 வருஷ பழக்கத்துல எனக்குன்னு உங்ககிட்ட நான் ஏதாவது கேட்டிருக்கேனா? இல்ல இல்ல, இப்ப கேக்குறேன்டா. அந்த கார் சாவியை மட்டும் கொடுத்துட்றா. இது காதலிக்கிற காதலிக்கிற காதலிக்கிறேனா? ஏய் அவ வந்துகிட்டு இருக்காடா, நீ கொடுத்துருவேன்னு சொல்லி நான் அவகிட்ட சொல்லிட்டேன்டா.
நீ சொல்லிட்டா நான் கொடுக்கணுமா?
ஐயோ ஐயோ ஐயோ, கண்ணுல புரியாம பேசாதடா. எங்க உன் காலு உள்ள இருக்கா? சரி, இதை உன் காலா நினைச்சுக்கிறேன். அந்த பொண்ணு முன்னாலே நான் அவமானப்படுத்துறாரா?
ச்சே, ஏன்டா இப்படி கெஞ்சுற? யாரா அவ?
அவ யாரு தானே? அதெல்லாம் உனக்கு அப்புறமா விழா வரியா சொல்றேன். முதல்ல அவ கையில சாவியை கொடுத்துறா. என் மானம் மரியாதை எதிர்கால வாழ்க்கை எல்லாம் உன் கையில தான்டா இருக்கு.
சாவி, கார் சாவி கோர்ட்ல இருக்கா? காரை கோர்ட்ல வந்து வாங்கிக்க நீங்க. இப்ப அந்த வீரப்பெல்லாம் எங்க போச்சு?
என் தெய்வமே அருண், அருள் புரிஞ்சுட்டேடா நீ.